நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இது tamil story box. இன்றும் ஒரு திகில் திரில்லும் கலந்த அறம், கடமை, நீதி இந்த மூன்றையும் சோதிக்கும் ஒரு புதிய பயணத்துக்கு உங்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன். சரி, ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். இருளால் மூடப்பட்ட சுடுகாட்டின் நடுவே ஒரு உருவம் தனியாக நடந்து கொண்டே இருந்தான். விக்ரமாதித்தன் எதுவானாலும் என் கடமை நிச்சயம் நிறைவேறும் என்று உறுதியோடு மீண்டும் அந்த பழைய புளிய மரத்தை நோக்கி நடந்தார். அந்த புளிய மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பிணத்தை அவர் பிடித்த அந்த நொடியில் அது உயிர் பெற்று நகைச்சுவையுடன் சிரித்தபடி வேதாளமாக மாறியது. மன்னா, மீண்டும் ஒரே சோதனைக்குத் தானா வர்றீங்க என்று வேதாளத்தின் குரல் இருளையே அதிர வைத்தது. ஒரு காலத்தில் புனித கங்கையின் கரையில் விரிந்திருந்த வராணசி நகரத்தை ஒரு மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனின் பெயர் மன்னன் மகேந்திரன். அவனுக்கு பொன்னும் பெரிதல்ல, பெருமையும் தேவையில்லை. நீதிதான் அவனுக்கு உயிர். மக்கள் சொல்லிக் கொள்வார்கள், இந்த நாட்டில் தவறு செய்தவன் எந்த பதவியில் இருந்தாலும் தப்பிக்க முடியாது என்று. அதே நகரத்தில் தனமால்யன் என்ற ஒரு செல்வந்த வணிகன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரே மகள். அவளின் அழகைப் பற்றி சொன்னால் நிலவே வெட்கப்பட்டு மேகத்துக்குள் ஒளிந்து கொள்ளும். மயில் கூட நான் இனி ஆடவே மாட்டேன் என்று வாலைக் கட்டிக்கொள்ளும். இந்த அழகின் புகழ் மன்னன் மகேந்திரனின் காதுகளுக்கும் சென்றது. அழகு மட்டும் போதாது, குணம்தான் முக்கியம் என்று நினைத்த மன்னன் தன் நம்பிக்கைக்குரிய இரண்டு பணிப்பெண்களை அழைத்தான். வேஷம் மாற்றிக் கொண்டு போங்க, நீங்க பார்க்கிற உண்மையை அப்படியே சொல்லணும் என்று கட்டளையிட்டான். அந்த பெண்கள் வணிகனின் மகளை பார்த்ததும் அடக்கடவுளே என்று மனதுக்குள் அலறினார்கள். ஆனால் அடுத்த நொடியே அவர்கள் மனசுக்குள் பயம். இவளை மன்னன் மணந்தா நம்ம நாட்டையே மறந்துடுவாரோ அப்படின்னு அவர்கள் உள்ளத்தில் ஒரு பெரிய குழப்பம். நல்ல எண்ணம்தான், ஆனா தவறான வழி. மன்னரிடம் திரும்பிய அவர்கள், அவளா? அவள் ரொம்ப சாதாரணம்தான் என்று பொய் சொன்னார்கள். மன்னன் அவர்களை முழுமையாக நம்பினான். வணிகன் நேரடியாக திருமணப் பேச்சை எடுத்த போதும் மன்னன் அதை தள்ளுபடி செய்துவிட்டான். காலம் கடந்தது. ஒரு நாள் தன் தேரில் பயணித்துக் கொண்டிருந்த மன்னன் ஒரு மாளிகையின் ஜன்னலில் ஒரு பெண்ணை பார்த்தான். அந்த அழகு நேராக அவன் இதயத்தை தாக்கியது. யார் அவள் என்று மன்னன் கேட்டான். அவள்தான் நீங்கள் ஒரு காலத்தில் மறுத்த தனமால்யனின் மகள் என்று பதில் வந்தது. அந்த நொடியிலேயே மன்னனின் நம்பிக்கை உடைந்தது. உடனே அந்த இரண்டு பணிப்பெண்கள் அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் அழுதபடி சொன்னார்கள், மன்னா, நாங்கள் உங்களுக்காகத்தான் செய்தோம். ஆனால் கோபம் மன்னனின் கண்களை மறைத்தது.
பொய் சொன்னவனுக்கு கருணை கிடையாது என்று கூறி அவர்களின் மரணத்தை மன்னன் உத்தரவிட்டான். கதை முடிந்ததும் வேதாளம் விக்ரமாதித்தனை நோக்கி சிரித்தபடி கேட்டது, மன்னா, இந்த தீர்ப்பு உண்மையிலேயே நியாயமானதா? சிறு அமைதி. பின் விக்ரமன் சொன்னான், தவறு, தவறுதான். ஆனா அவர்கள் சுயநலமில்லாமல் செயல்பட்டார்கள். அவர்களின் உயிரை பறித்த தீர்ப்பு நிச்சயமாக அநீதி. அடுத்த நொடியே வேதாளம் சிரித்தபடி வானத்தில் பறந்து மறைந்தது. வேதாளம் சிரித்தபடி வானத்தில் பறந்து கொண்டே சொன்னது, மன்னா, நீ இதையும் சரியாக கண்டுபிடிச்சிட்டே. இப்போ நான் மீண்டும் அந்த புளிய மரத்துக்கே போறேன். அது பின்னால் திரும்பவே இல்லை. இரவை கிழித்துக் கொண்டு அதன் சிரிப்பு ஒலித்தது. ஆனால் விக்ரமாதித்தன் ஒரு நொடியும் சோர்வடையவில்லை. என்னால கடமை பூர்த்தி செய்ய முடியும் என்று உறுதியோடு மீண்டும் அந்த மரத்தை நோக்கி அமைதியாக நடந்து சென்றார். இப்படியே மன்னன் மற்றும் வேதாளத்தின் சோதனை தொடர்கிறது. நண்பர்களே, இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Tamil story box. அடுத்த எபிசோட்ல வேதாளம் இன்னொரு அதிர்ச்சி புதிரோடு திரும்பப் போகுது. அதுவரைக்கும் சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.